இது உண்மையா? பூச்சிக்கொல்லி அடிச்சா எல்லா பூச்சியும் செத்துடுமா? பல விவசாயிகள் இப்படிதான் நினைக்கிறாங்க. ஆனா இது இது ஒரு ஒரு பெரிய தவறு. பூச்சிக்கொல்லிகளை அதிகமா பயன்படுத்தினா பூச்சி பிரச்சனை குறையாது, மாறாக அதிகமாகும். ஆமாம், இதுதான் பூச்சிக்கொல்லிகளின் முரண்பாடு. பூச்சிக்கொல்லியால் நம்ம நிலத்தில வாழும் நன்மை செய்யும் பூச்சிகள், அதாவது கெட்ட பூச்சிகளை உண்ணும் இயற்கை பூச்சி வேட்டையாடிகள் இறந்து விடுகின்றன. இதனால கெட்ட பூச்சிகளை கட்டுப்படுத்த ஆள் இல்லாமல் போய்விடுகிறது. பிறகு வந்து என்ன ஆகும்? கெட்ட பூச்சிகளின் எண்ணிக்கை வேகமாக பெருகி பயிரை நாசம் செய்யும். மேலும் குறிப்பிட்ட பூச்சிக்கொல்லியை திரும்ப திரும்ப பயன்படுத்தும் போது அந்த பூச்சிக்கு மருந்துக்கு எதிராக போராடும் சக்தி வந்துவிடுகிறது. இதனால மருந்து வேலை செய்யாமல் போய்விடுகிறது. இது பூச்சி மருந்துக்கு கட்டுப்படாத பூச்சிகளின் தலை தலைமுறையை உருவாக்கிவிடும். அப்போ என்னதான் செய்யறது? பூச்சி விரட்டிகளை அறிவாக்க பயன்படுத்த வேண்டும். ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை முறைகளை பின்பற்ற வேண்டும். நன்மை செய்யும் பூச்சிகளை பாதுகாக்க வேண்டும். பயிர் சுழற்சி, இயற்கை பூச்சி விரட்டிகள், பொறி பயிர்கள் என பல முறைகள் உள்ளன. இதை பயன்படுத்தி பூச்சி பிரச்சனையை கட்டுக்குள்ள கொண்டு வரலாம். அதிக பூச்சிக்கொல்லி பயன்பாடு மண்ணையும் மனிதனையும் பாதிக்கிறது. ரசாயன பூச்சிக்கொல்லிகளுக்கு பதிலாக இயற்கை முறைகளை பின்பற்றி மண்ணையும் பயிரையும் காப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? விவசாயம் குறித்த உங்கள் சந்தேகங்களை கமெண்டில் கேளுங்கள். Syncu Farm உடன் இணைந்திருங்கள்.